காதல் தமாசு. மின்னலை கொஞ்சம் கிள்ளி வந்து மிக்சியில் போட்டு பொடி செய்து மேனியில் பூசிக்கொண்டவளே. மின்னலை கொஞ்சம் கிள்ளி வந்து மிக்சியில் போட்டு பொடி செய்து மேனியில் பூசிக்கொண்டவளே, என்னையும் கொஞ்சம் அதில் போட்டு உன் இதயத்தில் பூசு ஒரு தமாசுக்கு. தங்கத்தை நெருப்பு என்ன செய்யும், அதுபோல் உன் அங்கத்தை நான் கொஞ்சம் தமாசுக்கு. வெக்கத்தை இருவரும் அடகு வச்சு கொஞ்சம் விளையாடி மீட்டுப்போம் ஒரு தமாசுக்கு. வெக்கத்தை இருவரும் அடகு வச்சு கொஞ்சம் விளையாடி மீட்டுப்போம் ஒரு தமாசுக்கு. துன்பத்தில் இன்பத்தை தூண்டிவிட்டு கொஞ்ச நேரம் தொலைந்து போவோமா ஒரு தமாசுக்கு. பனித்துளியை நாம் குடைந்து கொண்டு அதற்குள் பத்து நிமிடம் வசிப்போமா ஒரு தமாசுக்கு. பனித்துளியை நாம் குடைந்து கொண்டு அதற்குள் பத்து நிமிடம் வசிப்போமா ஒரு தமாசுக்கு. ஆடை இல்லாத ஐரை மீனை போல் நாம் இருவரும் அரபிக் கடலுக்குள் இருப்போமா ஒரு தமாசுக்கு. ஆடை இல்லாத ஐரை மீனை போல் நாம் அரபிக் கடலுக்குள் இருவரும் இருப்போமா ஒரு தமாசுக்கு. வாடை காற்றை கடும் குளிரேத்தி அதில் வாழ்ந்து பார்ப்போமா ஒரு தமாசுக்கு. நிலவுக்கு ஆடையை இரவல் கொடுத்துவிட்டு அந்த நிலவை போல் நாம் கொஞ்சம் ஒளி தருவோமா ஒரு தமாசுக்கு. நிலவுக்கு ஆடையை இரவல் கொடுத்துவிட்டு அந்த நிலவை போல் நாம் கொஞ்சம் ஒளி தருவோமா ஒரு தமாசுக்கு. குருவி இல்லாத நேரம் பார்த்து குருவி கூட்டுக்குள் நீயும் நானும் ஒரு தமாசுக்கு. குருவி இல்லாத நேரம் பார்த்து குருவி கூட்டுக்குள் நாம் இருவரும் ஒரு தமாசுக்கு. ஆள் இல்லாத போது ஆறு மணிக்கு மேல் உன் வீட்டுக்குள் நானும் நீயும் ஒரு தமாசுக்கு. ஆள் இல்லாத போது ஆறு மணிக்கு மேல் உன் வீட்டுக்குள் நீயும் நானும் ஒரு தமாசுக்கு. கவிதை வாசகர்களின் கைகளிலே நாம் ஹைக்கூ கவிதையாவோமா ஒரு தமாசுக்கு. கவிஞர் வாலியின் காதல் பாட்டுக்குள் நாம் கற்பனையாவோமா ஒரு தமாசுக்கு. கவிஞர் வாலியின் காதல் பாட்டுக்குள் நாம் கற்பனையாவோமா ஒரு தமாசுக்கு. மின்னலை கொஞ்சம் கிள்ளி வந்து மிக்சியில் போட்டு பொடி செய்து மேனியில் பூசிக்கொண்டவளே.